ஓகே, இப்போ நம்ம மேல் மயிலுக்கு போயிட்டு கொண்டு இருக்கிறோம். ஓகேவா?
வண்டி ஓரம் போட
என்னாச்சு?
போட சொல்றேன்.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகிறோம்.
அது செத்தாப்பா, அவனுக்கு தெரியல. அவன் எட்டி எட்டி கை வச்சு மாட்ட முடியாது. சாதா கேமரா அவன்கிட்ட ஸ்டில் கேமரா.
வேற மாதிரி இருக்கு. இதுல வந்து இன்னொன்னு இருக்கு.
இல்ல இல்லப்பா.
ஒரு நூற்றி ஐம்பது ரூபா
நூற்றி ஐம்பது போண்ணா.
பெட்ரோல் வீடியோ எடுக்கிறியா என்ன?
அப்படியே ரோல் ஓவரில் தான் இருக்கு. பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கு.
என்ன ஷூட்டிங்
யூடியூப் சேனலுக்கா?
போடு போடு.
போண்ணா.
யாருன்னா ஒருத்தர் போடுங்க.
இதுக்கு எவ்வளோ?
அது நூற்றி பத்து ரூபா போட்டுக்கலாம். ஓ, இங்கே தானே இருக்கு.
மேல் மைண்டில் முருகர் கோயிலுக்காம
ம். மேல
பெட்ரோல் அங்காமி
ஜூம் பாரியா?
நேற்றுக்கு காசு கொடுத்து செலவு பண்ணி போகன்ட்டேன்.
அவர் ஸ்பான்சர் பண்றாருல்ல, அதனால.
சும்
இங்கேருந்து கோயிலுக்கு பார்த்து வீடியோ வேணா.
ஆமாம்மா.
அவ்வளோ கிட்ட எடுக்கக்கூடாது போன இல்லையா?
ஆல்வேஸ் welcome. ஒரு ஹாய், இரு ஹாய் சொல்ல வச்சிடலாம். ஹாய். ஓகே, சூப்பர். ஆ போகலாம்.
எம்ஜிஆர் இருந்தா கூட எடுத்துன்னு போவோம்.
அதாவது எம்ஜிஆர் இருந்தாலும் அவரு
மழை வேறு வருது. I don't wanna love.
ஊருக்கு நூறு யூடியூபர் இருப்பாங்க போலதே தீபா பையன் சொல்றது பார்த்தா. ஊருக்கு பத்து பேர் தான் ரவுடியா இருப்பட்டதெல்லாம் அந்த காலம். ஊருக்கு நூறு பேர் யூடியூபர் ஆக்குறது இந்த காலம்.
எல்லாருமே யூடியூபர் தான்.
மழை வேறு பெய்யுது.
மழை வேற பெய்யுது. நாங்கள் வண்டி எடுத்து பறந்து கொண்டு இருக்கிறோம் மழையில. வியூவே வேற மாதிரி தான் இருக்கு. காற்று தூரல் ஓவரா இருக்கே.
இன்னும் கூட இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகும்ல இது.
அவ்வளவுதான் காற்று. எங்கடா போனாவா? இல்ல பாரு.
இருந்துச்சு.
ஏய் ஸ்லோவா பாப்பா, இவ்வளோ ஸ்லோவா வரேன் நான். ஏய் இருடா, ஏய் இருடா, நான் முன்னாடி போறேன். நீ பின்னாடி வாடா, இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் ஓட்டு. நான் பின்னாடி பின்னாடி போ. ஆ முன்னாடி முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா. ஏய் வராது, இருப்பா, ஸ்லோவாப்பா. ஆ வாப்பா, அப்படியே இருப்பா. கொஞ்சம் ஃபாஸ்டா போ. வராத வராத, அப்படியே போ, அப்படியே வராத. What cinematic.
போ லெஃப்ட்ல மகாதேவ மலை
ஆ ஆ போலாம். ஓகே, இப்போ மகாதேவ மலையை கிராஸ் பண்றோம். மகாதேவ மலையை கிராஸ் பண்ணிட்டு மகாதேவ மலை
போல.
போலாம். ரிசார்ட் எடுக்கணும், போலாம். ஏய்
கரெக்டா நாமளும் அதான் ஆச்சோம்.
ஆ ஸ்லோவாக போப்பா. நான் இந்த இந்த சார் தான் போய் எடுக்கணும்னு பார்த்தேன். போப்பா, அவனை கிராஸ் பண்ணி போப்பா. ஏய் ஏய் முன்னாடியே ஸ்லோ பண்ணுறா. ஏய் நான் முன்னாடி ஸ்லோ பண்ணானே. ஆ வா இப்போ வா. ஆ இந்த லெஃப்ட் இல்லடா. டேய் பஸ் ஸ்டாப் அங்கே போது போடுறா,
இதோ அங்கே லெஃப்ட் போகுது பார்.
அங்கே போது போடுறா லெஃப்ட்டு. அவன் நின்றுப்பான், அவன் போய் நின்றுக்கிறான் போகிறான் அவன். ஸோ இதுதான் கைஸ் மேல் மயிலுக்கு போகிற லெஃப்ட்டு. இது உள்ள தான் போனோம். வாங்க ப்ரோ போகலாம்.
In about two and a half kilometers, turn left.
நேராக போனால் கோவில், அதான் போகிறோம். ஏமா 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 ஐயோ ஏற்றி தான் கீழ் முட்டுக்கூர்.
யார்கிட்ட கேட்கணுமா இல்லை எவ்வளோ தூரம் போகுது இங்கேருந்தா?
ஆ
இங்கேருந்து எவ்வளோ தூரம்? இன்னும் ஆறு கிலோமீட்டர் இங்கேருந்தா இல்லையா?
போப்பா நேரா.
ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ள போயிடுறேன்னா
சும்மா சொல்கிறதுதான் அது. அது அவன் சொன்னாதான் அவனுக்கு அவன்
சைடு.
மயிலாடும் மலை. என்னப்பா இன்னும் ஒன் கிலோமீட்டர் இருக்குதாப்பா? இன்னும் ஒன் கிலோமீட்டரா? அது பாலமுருகன் கோயில்னு போட்டுச்சு. நீங்க சொல்றது சக்திவேல் முருகனா? ஸோ நியர்பை கோயில்கிட்ட வந்து போயிட்டு இருக்கோம். ஒரு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. நம்ம கிட்ட போயிட்டு இருக்கோம். போயிடுவோம், போகலாம்.
அங்கே போய் இங்கிட்டு போய்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அடடடடடடா திருப்புறோண்ணா. வா நைஸ், போகலாம். போங்க போங்க, அப்படியே போங்க. அப்படியே கோயிலெல்லாம் தாண்டி போங்க. போப்பா.
ஸோ நீங்கள் அப்படியே கிட்ட மேல் மயிலுக்கு அந்த கோயில் கிட்ட வரணும்னா முன்னாடியே ஒரு முருகன் பாலமுருகன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு போறீங்க. அங்கே இல்லை, அப்படியே ஊருக்குள்ளே வரணும். நேராக ஊருக்குள்ளே வந்துட்டே இருந்தோம்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் கிட்ட வந்தீங்கன்னா ஊர் வந்துருச்சு.
இதோ வந்துச்சு. இங்க பாத்தியா காஞ்சிச்சு.
ஆமாம், போகலாம் போ. ஊர் கிட்ட ஊருக்குள்ளே போனோம்னா நம்ம அந்த கோயிலில் போய் உள்ளே உள்ளே வந்து ஜாயின் பண்ணலாம். அங்கே தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஸோ இதுதான் வந்து மேல் மயில் ஊருன்னு நினைக்கிறேன். ஆ சாரி, இது கீழ்முட்டுக்கூர். கீழ்முட்டுக்கூரை தாண்டி போகலாம் போல. இதான் கீழ்முட்டுக்கூர் பாருங்க.
இதோ செம்மையா வருது ஐயா, செம்மையா வருது.
ஆ ம்
ஸோ இந்த வீடியோவே பார்க்கலாம் ஐயா நாம. இதோ இந்த காமி கீழ்முட்டுக்கு சந்திராம்பள்ளி
என்னது? ஆ என்னாச்சுப்பா?
இருக்கு. அண்ணா எங்க முருகன் கோயில் எங்கண்ணா இருக்கு? முருகன் கோயில் இது மயிலாடுமலை.
பஸ் எல்லாம் கூட வருதுப்பா இங்க.
மயிலாடுமலை இதுவா?
நேரா மயில மயிலாடுமலை
இந்த ரோடா?
நேரா மேல் மயில்
ஆ
வேலூர் டு சென்றாம்பள்ளி. ஆ போகலாம்.
நேரா போ மேல் மயில் மயிலாடுமலை தான்.
ஆ ஆ இந்த வழி தானே, இந்த ரோடு தான். ஆ
நேரா மேல் மயில் போய் கேளுங்க. மேல் மயில் உள்ள.
ரோட்லேருந்து நேராக நம்ம உள்ளே போனோம்னா மேல் மயில் ரூட் இது. மேல் மயில் உள்ளே போனோம்னா அங்கே இருக்கும். பக்கத்தான் போயிட்டு இருக்கோம். Let's move. ஆனால் ஊர் பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ரோடு போகிற வழியிலே மேலே கேட்டு
நேச்சுரல் ஃபீலோட ஒரு அழகாக செமையாக இருக்கு. ஆ
சார்.
ஓடி போய் எல்லாம் எவனும் வச்சிடாத.
அண்ணா ஹாய் மேலே அடிக்கலாம், மேலே அடிக்கலாம்.
போ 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 போ.
ஐயோ டைரக்ஷன் பார், டைரக்ஷன்ஸ் பார்.
ரோடு மாதிரி வந்துட்டா என்ன அஞ்சு கிலோமீட்டர்.
ஏன் ஏய் இதான்ப்பா ரூட்டா?
In one kilometer, turn left.
பா பிளேஸே வேற லெவலுக்கு இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.
பிளேஸ் இருக்கட்டும், அதை விட இந்த ரோடெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு போகுது. அந்த வீடியோ நல்லா இருக்கும்.
வளைந்து நெளிந்து ஓடும் பாதை ஓர கவிதை பேசு, அப்படிதான் இருக்கு.
ஓடும் பாதை யாராவது இப்படி போவாங்களா? எங்க போவான் அவன்?
ஓ கெத்து போப்பா. நைஸ். கிட்டலாம் போனால் அதெல்லாம் எடுக்கலாம்.
ஒன்றரைன்னா அவன் கிலோமீட்டர் என்னன்னு தெரிஞ்சு பார்த்தா அப்படி போக வேண்டியதுதான். நாய் வந்து போய் ஏன்டா இவன் இப்படி விழுவான்?
அவன் இயற்கையை ரசிக்க தெரியலடா.
வெளியே வரணும்னு பிளான் போட்டது இவன் தான்.
முடிஞ்சிச்சு, வெளியே வந்தாச்சு.
வந்தாச்சு, அப்புறமா போக வேண்டியதுதான். ம் எவ்வளோ நல்லா இருக்குது இதெல்லாம். ட ட இது போட்டா டென் எக்ஸில் போட்டா கட கட கடன்னு போகிற மாதிரி வச்சா நல்லா இருக்கும்.
அப்படியே பாரு.
தெரியுது, நல்லா இருக்கு. இங்க பாரு, அதுதான் நாம போக வேண்டிய கோவில்.
அது அங்க இருக்கு பாருங்க. நம்ம வந்துட்டோம் கோயிலுக்கு. இருக்கு பாருங்க, இதான் கோயிலு. கோயிலோட அவுட்டர் மலை மேலதான் இருக்கு. அது இருக்கே அம்மா முருகன் கோயில் இதுதானே? ஆ அதுதான்ப்பா, போப்பா.
இந்த பைத்தியம் எங்க போச்சு?
அவன் போயிட்டு இருப்பான் அவன்.
எப்படி போனான்னு தெரியலையா?
In one kilometer, turn right onto Melmile. Proceed to the route.
எப்படியா இந்த ரோனா இந்த
Proceed to the route. ஆ இதான் ரைட் ரைட்.
Proceed to the route.
போ போ.
அவன் அப்படி போய் போவான்.
அவன் இப்படி தான் போயிருப்பான் அவன்.
வேகம் வேகம் வேகம்.
Proceed to the route.
இது
கைஸ் இப்போ பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, மலை மேலே ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன் அந்த கோயில் கிடையாது. இது வந்து சிங்கார வேலைன்னு சொல்லிட்டு ஒரு முருகன் கோயில் இருக்குது. அந்த கோயில் நம்ம இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த மேல் மயில் சொல்லிட்டு ஊருக்குள்ளே போன பிறகு தான் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போனோம் போல். நாங்கள் தப்பான ரூட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ரூட்டில் லெஃப்ட்டில் ஒரு ரூட் போகல, அந்த ரூட்டுக்கு போனால் வேறு கோயிலுக்கு போகிறோம். இங்கே நிறைய ஒரு ரெண்டு மூணு முருகன் கோயில் இருக்குது போல் இந்த ரோட்டில். ஸோ இது வந்து மலை மேலே ஒரு
ஆமா, மேல்மாயில் எப்படிம்மா? ஆ ரைட்மா.
அப்படி போகணுங்களா? சரி சரி. ஆலமரம் ஸ்கூல் இருக்கான், ஆலமரத்துலேருந்து அப்படியே எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்கா, அதை திரும்ப சொல்கிறாங்க. ஏய் நான் முன்ன வரவே இல்லைப்பா, செம்பட்டரை தான் வந்திருக்கோம் இது வரைக்கும். போகலாம் போ. ஸ்கூலுக்கு பஸ்லாம் வருது. அவன் போயிட்டு இருப்பான் அவன்.
நீ டைரக்ட் டைரக்ஷன்ஸ் போட்டியா?
ஆ போ போ, நேராக போப்பா. நம்ம ஊரில் நிறைய கோயில் இருக்குல்ல சரௌண்டிங்கில்.
ஆ அவங்களுக்கு தான் தெரியுது இல்லை. நமக்கு என்ன வேலை இருக்கு இந்த பக்கம் ஸ்விக்கி ஸ்விக்கி ஜொமேட்டோ டைரக்ஷன்ஸ் இருக்கா?
ஹாய். ஆ போ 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 போ. ஆ ஸ்ட்ரைட்டாக போகணும், ஒரே ரோடு
ரைட், காட்டுதா?
போட்டுக்கிறேன். போ போ. மேல் மேல் போர்டு வந்தோடனே வளைஞ்சிக்கலாம்ப்பா, போப்பா. இன்னும் மேல் மேல் போர்டு வரல.
ரோடெல்லாம் இல்லை, அவ்வளோ ஆலமரமும் ஏதோ ஒன்று வருதுன்னாங்க. என் ஃபோனை எடுத்து நான் போட்டுட்டேன்.
அவன் தான் கால் பண்ணுறான், சிவா தான் கால் பண்ணுறான்.
சரி
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, போ
இதுக்குதான்ப்பா வெளியே வரத்துக்கே மூடு வரும்.
விடு. எல்லாம் நடக்கதா, வெளியே வந்தால் எல்லாம் நடக்கதா செய்யும். ரோட் மாட்டி போவோம்.
இப்போ அவனை வேகமாக போய் என்ன பண்ண போவாப்ல சார்? இதோ வந்து போய் போடு. மேல்மாயில் இன்னும் ஒரு கிலோமீட்டர்
மேல் மயில் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும். ஸ்ட்ரைட்டாக தான் போகணும், ஸ்ட்ரைட்டு தான். ஓ கீழ் குட்டுக்குரு, கீழ் முட்டுக்கூர், கீழ் முட்டுக்கூர். ஓ அலங்கநேரி, ஆலங்கநேரியா? அதுதான் மேல் மயிலா? எப்படி போன கோயிலுக்கா? ரைட்டா?
ஏதாவது கேட்டால் தான் இந்த இதுதான் மேல்மாயில். இதோ ஆலங்கநேரியா?
யாரு? ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வேணா
ஓகே வாங்கண்ணா. இது கூட தான் லெஃப்ட்டு.
பூரா லெஃப்ட்டு.
ஆஞ்சநேயருக்கு எடுத்துக்கோ.
ஆஞ்சநேயர்,
ஆஞ்சநேயா
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டி அப்படியே போகணும். போங்கப்பா, மேல் மயில் உள்ளே போங்கப்பா.
இதோ இது சக்திவேல் முருகன் டெம்பிள் போர்டு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
ஆடை பத்தியா இல்லை ஆன்னு
அளக்குறான்.
அது பாரு, பறந்து போய் எங்கே நிற்கிறான் பாரு. இவனெல்லாம் ஏன் இவனெல்லாம் ட்ரிப் அட்வைஸாக வச்சுக்கிறதே வேஸ்ட்டு.
அவன் போனன்னு ஆசைப்பா, ஆனால் போவான். போனான்னா கட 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 கடன்னு கால் பறக்கிறான்.
ஆ டக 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 டகன்னு என்ன இது வேற.
என்ன வேணும்?
தாண்டி வந்துட்டோன்னா போகலாம். நீ அது டைரக்ஷன்ஸ் பாரு என்னத்தா.
ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா எல்லாம் அருமையான ரோடு, ரோடு சூப்பராக இருக்குது.
இந்த இது இந்த வீடு பாரு.
ம் போகலாம் போகலாம். அப்படியே அங்கங்கே அப்படியே வியூ எடுத்துன்னு போக வேண்டியதான். கோயிலாண்ட போகிறதுல சார்ஜ் காலியாச்சுன்னா டங்கு வர கெஞ்சிரும். அப்புறம் போகலாம் பார்ப்போம். ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்து அந்த மேல்மயிலில் இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த முருகன் கோயில். உள்ளே வந்து நம்ம கோயிலை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே வந்து கோயில் வந்து எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அண்ட் மெயினாக வந்து பார்த்தோன்னா நம்ம சுற்றி வந்து ஒரு நேச்சுரல் ஃபீலாக வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஒரு ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது பாருங்கள். பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வா அப்படின்னு இருக்கு இந்த இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே சண்டேஸ் மாதிரி ஃபேமிலியாக வந்து அழகாக வந்து சாமி தரிசிச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்து அமைதியாக உங்களோட வேண்டுதல், அதுக்கப்புறம் நீங்கள் மனசில் நினைக்கிறது அமைதியாக உட்காந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு இங்கே இந்த கோயில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் எவ்வளோ நல்லா இருக்குது, என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க, என்ன மாதிரி பூஜை எல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உள்ளே போவோம் கோயிலுக்குள்ளே. இதுதான் வந்து இந்த மேல்மயிலில் இருக்கிற முருகன் கோவில். அந்த பெரிய சிலை இருக்குன்னு சொன்னால் அந்த முருகன் கோயில். போவோமா? சரியா? Okay, let's go.
உங்க சேனலா? புது சேனலா?
Hi bro.
Hi.
Hi bro, Deepak என் பேர்.
கோயில் ஏரியாவை பற்றி
Temple
Hi hi.
சொல்லுங்களேன்.
Traveller அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க.
Okay okay okay.
Temple traveller தீபக்னு போட்டுனா வருவேன்.
Sure.
Okay, thank you sir.
இந்த ஏரியா பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஏதாவது.
நானே புதுசா வந்திருக்கேன். நல்லா இருக்கு கோயிலு.
ஓகே, கோயில் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு கோயில்.
ஓகே, இந்த கோயில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை?
ஃபர்ஸ்ட் டைம் இதான் வந்துட்டு இருக்கிறது.
ஓகே ஓகே, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். பெங்களூர்ல வந்திருக்கோம்.
ஓ, பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்களா? ஓகே, உங்கள் பேர்?
ராஜேஷ் சொல்லிட்டு.
Okay, thanks thanks Rajesh, bye.
Thanks.
So கோயில் வந்து இவங்களும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்காங்க போல். கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது. அதனால் நிறைய பேர் இப்போ பெங்களூர் கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப அமைதியாக இருக்குன்னு சொல்கிறாரு. பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு அவர். ஸோ அப்படியே கேள்விப்பட்டு வந்திருக்காரு, யூடியூப்பில் தான் பார்த்துட்டு வந்திருப்பார். ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ அப்படியே வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு இந்த கோயிலோட என்னென்ன ஸ்பெஷல், அதுக்கப்புறம் இந்த கோயில் என்னென்ன பண்ணுறாங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, போகலாமா?